ஈவெண்ட்ஸ் போகும்போதெல்லாம் எனக்கு ஸ்ட்ரகிள் இருக்க தான் செய்யும். பீரியட்ஸு, கால் வலி எல்லாமே இருக்க செய்யும். எனக்கு சிசேரியன் தான் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நேரம் நின்னா பெயின் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் எனக்கு எனக்கு இந்த ஃபீல்ட் பிடிச்சனாலே என்னன்னு தெரியல, அது எதுவுமே எனக்கு ஸ்ட்ரகிளாக தெரியல.
உங்க பேர் காயத்ரி, இவர் பேர் வந்து ஐயம் பெருமாள். பட் ஏன் aarthi photography?
ஆக்சுவலாக ஆர்த்தின்றது என்னோட நேம் தான். ஒய்
இப்போ வரைக்கும் என் பேருன்னு தான் எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க.
மேக்ஸிமம் இப்போ இவங்க ஒரு லெவலுக்கு மேலே கிளைண்ட்லாம் இவங்கள தான் ஆர்த்தின்னு கூப்பிடுவாங்க. ஒரு பொண்ணு எப்படி ஃபோட்டோகிராஃபி உள்ளே வேண்டாம், இவங்க ஃபேமிலியில் கொஞ்சம் கூட சப்போர்ட் பண்ணல, வேண்டவே வேண்டான்ட்டாங்க.
ம்.
வெளியே ஃபங்க்ஷன் போகிறதுனா நல்லா இருக்காதுப்பா, எல்லா பேரும் வருவாங்க. ஒரு அவங்க பார்த்ததே இல்லை உமன் ஃபோட்டோகிராஃபி.
Love வீட்ல சொன்னதுக்கு அப்புறம் ப்ராப்ளம்லாம் வந்துச்சா இல்ல ஸ்மூத்தா முடிஞ்சிருச்சா?
நாங்கள் நான் நல்ல கிராமம், அந்த சைட்லாம் கேஸ்ட் ரொம்ப பார்ப்பாங்க.
ட்ரிச்சிலேருந்து எனக்கே தெரியாமல் ஆஃபீஸ் போயிட்டாங்க. வத்தலகுண்டு கிளம்பி பேரண்ட்ஸு, மாமா எல்லாருமே கிளம்பி போயிட்டு ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்க ஒவ்வொரு ஆஃபீஸாக விசாரிச்சாங்க.
திண்டுக்கல்ல ஒரு ஆஃபீஸ் பண்ணியிருந்தேன் நான். அப்போ அந்த ஆஃபீஸ் ஓப்பனிங்கே வந்துட்டு லைக் டிஃப்ரெண்ட்டாக தான் பண்ணியிருந்தோம். இவங்களுக்கு ஒரு டே ஓப்பனிங்கு, அப்புறம் எல்லா ஃபேமிலிலாம் பண்ணி ஓப்பன் பண்ணுற மாதிரி ஒரு டே பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்கு இவங்களோட ஜுவல்லாம் வச்சு கொடுத்தாங்க. ஒரு அறுபதாயிரம் ரூபாய் சிக்ஸ்டி கேக்கு ஒரு இவங்க போட்டிருந்த ஜுவல்லை வந்துட்டு
வீட்ல தெரியாமையா?
ம் தெரியும்.
வீட்டில் தெரியாமல் இவங்களுக்கு அந்த கவரிங் மாதிரி ரெடி பண்ணி அந்த செயின் நான் கொடுத்துட்டு அந்த செயினை வாங்கி இது பண்ணி அரௌண்ட் அதுக்கு சிக்ஸ் லேக்ஸ் செலவு வந்துச்சு. நான் அந்த அந்த டைமில் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறப்ப கப்புள்னு கிடையாது, இப்போ தான் ஒரு த்ரீ இயர்ஸாக கப்புள். அதுக்கு முன்னாடிலாம் எங்களோட ஒர்க்கை வச்சு தான் எங்களுக்கு ஈவெண்ட் வரும். இப்போது நாங்கள் எங்கள் டீமில் மட்டும் எயிட்டீன் மெம்பர்ஸ் இருக்கோம். எயிட்டீன் ஒரு நாளைக்கு ஒரு முகூர்த்தத்துக்கு ஃபைவ் ஈவெண்ட், அஞ்சு ஈவெண்ட், ஃபைவ் ஈவெண்ட் எடுப்போம்.
அஞ்சு ஈவெண்ட்ஸ் ஃபைவ் ஈவெண்ட்ஸ் தான் எடுப்போம்.
அதில் யார் கப்புள் கேட்குறாங்களோ அவங்களுக்கு கப்புள்னு போட்டுருவோம். பீச்சில் ஒரு ஷூட் பண்ணுறோன்னா மொதல் நான் என்ன பண்ணுவேன், போஸ் அவங்கள நிப்பாட்டுவேன். அவங்க இங்கிட்டு திரும்புவாங்க, அங்கிட்டு திரும்புவாங்க, ரொம்ப சிரமமாக இருக்கும் அவங்க கிளைண்ட் திரும்புறப்ப.
ம்.
இப்போ என்ன பண்ணுவோம், ஒரே நிமிஷம் நின்று வேகமாக ஷூட்டை முடிச்சிருவோம், நின்று காமிச்சிருவோம். இப்போ இப்படி நில்லுங்க பண்ணால் உடனே நின்றுருவாங்க. ஸ்மைல் பண்ணுங்க, வேற யாராச்சும் கூட நினச்சிங்க சிஸ், உங்கள் பிரதரை நினச்சிக்கோங்க, யாராச்சும் நினைங்க அப்படின்னு சொல்லுவோம். இப்போல்லாம் அப்படிலாம் இல்லை, இப்படி நின்ற உடனே அவங்க ஏதோ ஒன்று பேசி ஜாலியாக சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க.
சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க, ஜாலியாக இருக்காங்க.
மொதல் வந்துட்டு ஒரு ஃபைவ் ஈவெண்ட் வர வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டே இருப்போம், எப்படா வரும், அது ஒரு மாதிரி பயம். இப்போ வந்துட்டு ஓ டுவெண்ட்டி ஃபிஃப்டீனுக்கு மேலே போயிட்டுருக்கு ஈவெண்ட், நாங்கள் ஃபைவ் மட்டும் எடுத்துக்குவோம்.
ஃபோட்டோகிராஃபி அப்படிங்கிறது லைக் எல்லாருமே பேஷனேட்டடாக நிறைய இது பண்ணுவாங்க. அண்ட் ஃபோட்டோகிராஃபி வந்து இப்போ ரீசெண்ட் டேஸில் நிறைய ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா யாரை பார்த்தாலுமே கேமரா எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அண்ட் கேமரா இல்லாட்டினாலும் கூட மொபைல் ஃபோன்ஸில் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நீங்கள் ரெண்டு பேரும் கப்புளாக ஃபோட்டோகிராஃபி சூஸ் பண்ணி மேரேட் பண்ணி இப்போ அது ஒரு கரியராகவே எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கீங்க. எப்படி இந்த ஜேர்னி ஸ்டார்ட் ஆச்சு?
நாங்கள் ஆக்சுவலாக லவ் marriage தான் சிஸ். இவங்க ஃபஸ்ட்டு ஸ்ட்ரீட் ஃபோட்டோகிராஃபி பண்ணிட்டு இருந்தாங்க ட்ரிச்சியில். என்னோட நேட்டிவ் ட்ரிச்சி. அங்கே அவங்க வந்திருந்தாங்க. அப்போது ரேண்டமாக பார்க்கும்போது அப்படியே சும்மா எனக்கும் ஃபோட்டோகிராஃபி மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்கனால அவங்கள்ட்ட கேட்டிருந்தேன், அவங்க ஃபேஸ்புக் ஐடி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அப்புறம் சும்மா ஃப்ரெண்ட்லியாக பேசிகிட்டு இருந்தோம். ஃபோட்டோகிராஃபி பற்றி டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அப்படியே பேசி அது லவ் ஆயிடுச்சு.
நீங்க சொல்லுங்க, எதனால ஃபோட்டோகிராஃபி சூஸ் பண்ணீங்க? ஃபோட்டோகிராஃபி சூஸ் பண்ணதுனால தான் இன்னைக்கு உங்களுக்கு அவங்க கிடைச்சிருக்காங்க.
ஃபோட்டோகிராஃபினாவே முதல்ல இருந்து சின்ன பிள்ளைலேருந்தே ஒரு ஆசை தான். ஏன்னா லைக் எங்கள் எதிர்த்தாப்புல என் மாமா ஒருத்தர் ஸ்டுடியோவில் ஒர்க் பண்ணார். அவர் டெய்லியும் போயிட்டு வர்றது அதெல்லாம் பார்த்துட்டு அதில் இன்ஸ்பிரேஷன் ஆனது தான்.
லைக் இந்த சும்மா மொபைல் ஃபோட்டோகிராஃபி தான் பண்ணிட்டு இருந்தேன். பண்ணிட்டு இருக்கப்போ காலேஜ் முடிச்சுட்டு எல்லா பேரும் அவங்கவுங்க ஒர்க் போகிறப்ப நான் வீட்டில் சொன்னப்போ வேணாம் வேணாம் இன்ஜினியரிங் படிச்சுட்டு எதுக்கு நீ ஃபோட்டோகிராஃபி போகிற, அதுவும் எங்கள் ஊர்லலாம் கொஞ்சம் லோக்கல்னால ஸ்டுடியோக்கு எதுக்கு போகிற, அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம் அப்படின்னாங்க. அப்பா அம்மாலாம் ஷோராக வேணான்ட்டாங்க. அதுக்கப்புறம் அப்படியே கெஞ்சி கூத்தாடி ஒரு நாற்பதாயிரம் ரூபாய்க்கு என்ட்ரி லெவல் கேமரா வாங்கி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ட்ரீட் ஃபோட்டோகிராஃபி. அந்த ஸ்ட்ரீட் ஃபோட்டோகிராஃபி பண்ணுறப்ப தான் இவங்களை மீட் பண்ணேன். அவங்களுக்கு ஃபோட்டோகிராஃபி இன்ட்ரெஸ்ட்னால ஜஸ்ட்டு அப்படியே அது ஃபோட்டோகிராஃபி இன்ட்ரெஸ்ட்டா இல்லை ஏமல இன்ட்ரெஸ்ட்டான்னு தெரில, அப்படியே நாங்கள் ஃபேஸ்புக் ஃபேஸ்புக் மூலியமாக அப்படியே பேசி அப்படியே லவ் ஆகி இப்போ marriage, குழந்தை எல்லாமே.
ஃபோட்டோகிராஃபி.
ஓகே. கிட்ஸ் இருக்காங்களா?
<laughs> ஒரு பையன்.
ஒரு பையன் ரெண்டு வயசில்.
ஒரு பையன். ஓகே. ஓகே. ஸோ நீங்க எப்ப கத்துக்கிட்டீங்க ஃபர்ஸ்ட்? அவர்ட்ட கேட்டு ஃபேஸ்புக் ஐடி ஷேர் பண்ணி அப்படியே போயிட்டு இருக்கோம். பட் ப்ரொஃபஷனலா கத்துக்கிட்டது எப்போ?
நான் ஃபர்ஸ்ட்டு எடிட்டிங்ல தான் சிஸ் இருந்தேன். எடிட்டிங் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா சரி எடிட்டிங் ஆமா, ஆமா.
அவரோட சேர்ந்து தான் பண்ணிட்டு இருந்தீங்களா? ம்.
எடிட்டிங் சரி போர் அடிக்குதே ஃபீல்டுக்கு போலாம் நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு, நானா அப்புறம் கொஞ்சம் ஆஃபீஸ்ல வந்து உட்காந்து கத்துக்கிட்டோம். அப்புறம் நெக்ஸ்ட் வந்து ஈவென்ட் போக ஆரம்பிச்சேன்.
அதுதான் இருக்கிறதுலே சப்போர்ட் இல்லாமல் இருந்துச்சு ஃபேமிலியில். ஏன்னா லைக் ஒரு பொண்ணு எப்படி ஃபோட்டோகிராஃபி உள்ளே வேண்டாம், இவங்க ஃபேமிலியில் கொஞ்சம் கூட சப்போர்ட் பண்ணல, வேண்டவே வேண்டான்ட்டாங்க.
ம். ஆனா கல்யாணத்துக்குலாம் ஒத்துக்கிட்டாங்க. லவ் marriage க்கு ஒத்துக்கிட்டாங்க.
ஆ அதெல்லாம் ஒத்துக்கிட்டாங்க.
அதுக்கெல்லாம் ஒத்துக்கிட்டாங்க.
ஓகே.
ஃபோட்
அது சிம்பிளா முடிஞ்சிருச்சு.
ஆ.
எடிட்டிங்னா ஓகே ஆஃபீஸில் இருந்துருவாங்க இவங்க.
ஓகே.
ஆனால் நீ ஸ்டுடியோனா அங்கிட்டு இங்கிட்டு கூட்டு போ, வெளியே ஃபங்க்ஷன் போகிறதுனா நல்லா இருக்காதுப்பா, எல்லா பேரும் வருவாங்க. ஒரு அவங்க பார்த்ததே இல்லை உமன் ஃபோட்டோகிராஃபி. ஸோ நம்ம நார்மலாக உமன் ஃபோட்டோகிராஃபி பண்ணுறாங்க. நான் சொன்னேன் உனக்கு ஆசைனா பண்ணு, ஒரு ஃபங்க்ஷனை கூட்டு போனேன். அதுக்கப்புறம் தான் காலில் விழுந்தாங்க. லைக் நம்ம கஷ்டப்படுறதெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அப்படியே ஃபங்க்ஷன் போக ஆரம்பிச்சிட்டால. அப்புறம்
Love வீட்ல சொன்னதுக்கு அப்புறம் ப்ராப்ளம்லாம் வந்துச்சா? இல்ல ஸ்மூத்தா முடிஞ்சிருச்சா?
பயங்கரமா ப்ராப்ளமா இருந்துச்சு.
ப்ராப்ளம் பயங்கர ப்ராப்ளம்.
என்ன சொன்னாங்க?
ஃபர்ஸ்ட்டு இவங்க வீட்ல சொல்லிட்டாங்க.
எப் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நம்ம லவ் இந்த மாதிரி சொன்னோடனே நம்ம வீட்டிலலாம் இருக்கும்ல, அதுவும் நாங்கள் நான் நல்ல கிராமம், இவங்க கூட சிட்டி திருச்சி.
ம்.
நான் வத்தலக்குண்டுன்னு ஒரு ஏரியா, திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட், கொடைக்கானலுக்கு அடிவாரத்தில் வத்தலகுண்டுன்னு. அவங்க அந்த சைட்லாம் கேஸ்ட் ரொம்ப பார்ப்பாங்க. ஸோ சொன்ன உடனே ஃபஸ்ட்டு எப்படி பழக்கன்றதை நான் ஃபேஸ்புக்குனா கூட தெரியாது வீட்டில். எதுக்கு ஃபேஸ்புக்கில் எப்படி அது எப்படி அப்படின்ட்டாங்க. நான் ஃபஸ்ட் எடுத்தோடனே சும்மா ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டேன். ஆனால் இவங்க வீட்டில் வந்துட்டு ஃபேஸ்புக்குன்னு சொல்லிட்டாங்க. அதனால ஃபேஸ்புக்குனால இவங்க வீட்டில் தான் பெரிய ப்ரெஷர் இல்லாத ரொம்பவே வேண்டவே வேண்டாம், வேற ஏதாச்சும் இப்போ ஃப்ரெ இல்லை என் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டுன்னு சொல்லியிருந்தா கூட ஒத்துருந்துருப்பாங்க. இந்த பிள்ளை உண்மையாக இருக்கணுன்றதுக்காக ஃபேஸ்புக்குன்னு சொல்ல வட்டியும் கம்ப்ளீட்டாக அவங்க ஒரு ஒரு வாரம் எங்கள் வீட்டை சுற்றி தான், பக்கத்து வீடு, ஆஃபீஸில்.
ட்ரிச்சிலருந்து எனக்கே தெரியாம ஆஃபீஸ் போயிட்டாங்க. வத்தலகுண்டு கிளம்பி. பேரண்ட்ஸு, மாமா எல்லாருமே கிளம்பி போயிட்டு ஆஃபீஸ் பக்கத்துல இருக்க ஒவ்வொரு ஆஃபீஸா விசாரிச்சாங்க. பையன் எப்படி? எப்படின்னு கேட்டுட்டு, அப்புறம் சரி இவ்வளோ தூரம் வந்துட்டோம். அவங்க வீடும் கிட்ட ஆஃபீஸ்க்கு நியர்பை டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ். வீட்டுக்கிட்டயே விசாரிப்போம்னு போனாங்க. அங்க நல்ல வில்லேஜ். இவங்கள பத்தி விசாரிக்கவும் வீட்டுக்கே கூட்டிட்டு போயிட்டாங்க. எதுக்கு விசாரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு போனோனே
இப்போது நம்ம வீட்டு பக்கத்துலலாம் நம்ம சொந்தக்காரங்க தான் இருப்பாங்க.
புரியுது. அக்கம் பக்கத்துல எல்லாம்
ம்.
அவங்க என்ன பண்ணாங்க, எதுக்கு இவங்களை விசாரிக்கணும்னு சொல்லிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கே
விசாரிப்பாங்க.
வாங்கன்னு சொல்லி வீட்டுக்கே கூட்டிட்டு போயிட்டாங்க.
கூட்டு போய் வீட்டுக்கு கூட்டு போய் நீங்கள் தானா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும்
அதுக்கு முன்னாடி இவங்க வீட்ல தெரியும். நாங்க லவ் அ சொல்லியாச்சு.
சொல்லிட்டேன். நான் கொஞ்சம் சம்மதம் வாங்கிட்டேன். அப்புறம் அவன் வீட்டில் என்ன பண்ணாங்க, அப்பா அப்பா ரொம்ப ஜாலி டைப் தான்.
என்ன பண்ணிட்டாரு, அவங்க வந்தவங்களுக்கு ஃபுல்லா ஸ்வீட்டு அந்த மாரி ரெடி பண்ணி, வந்து நீங்க வந்துட்டு சாப்பிட்டு தான் போகணும் அப்படின்னு சொன்னோனே
அவங்க விசாரிக்க வந்தாங்க. இவங்க ஒரு ஃபங்ஷன் மாரியே பண்ணிட்டாங்க.
பண்ணி விட்டாங்க. சும்மா ஜஸ்ட் அதுவும் அதுவுமே தெரியாது எங்களுக்கு விசாரிக்கிறதேவும்.
ஓகே. அவங்களுக்கு கண்டுபிடிச்சுட்டாங்களா ஆனா இவங்க தான் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க அப்படின்ட்டு? விசாரிக்க வந்த பையனோட வீட்டுக்காரங்க அப்படின்னு.
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ஆனா எங்களோட சொந்தக்காரங்களுக்குலாம் தெரியாதுல்ல.
ம்.
எங்களோட ரிலேஷன் சுத்தமா தெரியாது. லவ் பண்றதே தெரியாது. ஜஸ்ட் என்னைய ஏன் இவ்வளோ விசாரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, வாங்க வீட்டுக்கே போவோம். ஏன்னா ஓரளவு கிராமனால ரொம்ப ஈஸியா வீட்டுக்கு கூட்டு போயிட்டாங்க. வீட்டுக்கு வந்தோனே அப்பா வந்துட்டு, நீங்க தானா சொல்லியிருக்கேன், தம்பி சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லி நெறைய பேசி, இவங்க அம்மா ரொம்ப இதாயிட்டாங்க.
அதுக்கு முன்னாடியே ஜாதகம் எல்லாம் அனுப்பிச்சு
எங்க அப்பா கூட அண்ணன் அண்ணன்னு பேசி நல்லா பேச வாட்டியும் ஓகே சார் அவர் வேணாம் அப்படின்னு சொல்லி இவங்க இவங்க வந்துட்டு நீங்க ஒருக்கா போய் பாருங்கன்னு சொல்லி தான் அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. அ வேணாம் சொல்றது தான் அவங்க வேணாம் அப்படியே பாதி தூரத்துலயே போறது. வந்தது வந்துட்டோம் ட்ரை பண்ணுவோம்னு சொல்லி வந்தனால, வீட்டுக்கு வந்தோனே அப்பா அம்மா கேரக்டரு, நம்மளோட கேரக்டர்லாம் புடிச்சனால ஓகே.
அதுக்கு முன்னாடியே ஜாதகம் பார்த்தாச்சு.
<laughs>
அதுக்கு முன்னாடியே நான் ஜாதகம் இவங்களுக்கு அனுப்பிச்சு, அதெல்லாம் எல்லா ப்ராசஸ் முடிஞ்சுச்சு. எங்க ஃபேமிலிக்கு தெரியாது. இதெல்லாம் நடந்ததே தெரியாது. இவங்க வீட்டுக்கு போனோனே சொல்லிட்டாங்க.
இப்ப தெரிஞ்சுப்பாங்க.
இல்ல இவங்க வீட்டுக்கு போனோனே சொல்லிட்டாங்க.
<laughs>
ஓகே.
சொல்லிட்டு எனக்கு வீட்ல வந்து முன்னாடியே எல்லாம் முடிஞ்சுச்சு போல. நாங்க தான் லேட்டு அப்படின்னு வந்து என்ட்ட கேட்டாங்க. அவங்களுக்கு புடிச்சிருச்சு. ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் ஓகே மாப்பிள்ளை ஓகே. நல்ல பிசினஸ்ல இருக்காங்க. நல்ல பையன்னு சொல்றாங்க. சரி ஓகே தான் அப்படின்னு சொல்லி எல்லாம் ஸ்மூத்தா போயிடுச்சு.
ஓகே. பட் இந்த விஷயம் நடக்கும்போது கரியர் அப்படிங்கிறது எந்த லெவல்ல இருந்துச்சு?
அது ஒரு அந்த டைம்ல வந்துட்டு இவங்க சப்போர்ட் கம்ப்ளீட்டா இதா இல்ல எனக்கு. அப்ப எனக்கு ஒரு டவுனா தான் இருந்த மாரி இருந்துச்சு. நம்ம கொஞ்சம் நமக்கு அ மேல மே ஆ ஆஃபீஸ்
ஸ்டுடியோ மாரி தனியா வச்சிருந்தீங்களா? இல்ல
இருந்துச்சு.
திண்டுக்கல்ல ஒரு ஆஃபீஸ் பண்ணியிருந்தேன் நானு. அப்ப அந்த ஆஃபீஸ் ஓப்பனிங்கே வந்துட்டு லைக் டிஃப்ரெண்ட்டா தான் பண்ணியிருந்தோம். இவங்களுக்கு ஒரு டே ஓப்பனிங்கு, நாங்க ரெண்டு பேர் மட்டும் ஓப்பன் பண்ற மாரி ஒரு டே. அப்புறம் எல்லா ஃபேமிலிலாம் பண்ணி ஓப்பன் பண்ற மாரி ஒரு டே பிளான் பண்ணியிருந்தோம். அதுவுமே வீட்டுக்கு தெரியாது.
ஓகே.
லைக் எப்படின்னா, இப்போ ஓப்பனிங்க்கு வந்துட்டு நம்ம ஃபுல் சப்போர்ட் இருந்தவங்க இவங்க தான். ஆனா அவங்க தான் ஓப்பன் பண்ணணும்னு எனக்கு ஆசை. ஆனா நம்ம வீட்ல அப்செட் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டு, இவங்கள முன்னாடியே ஆஃபீஸ்க்கு முன்னாடி நான் நான் இன்னைக்கு ஓப்பன்னா நேத்தே வந்துட்டு எஸ்டர்டே நான் வந்துட்டு வந்து ஓப்பன் பண்ணு, நம்ம ரெண்டு பேரும் ஓப்பன் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு, ஃபர்ஸ்ட்டு ஓப்பன் பண்ணி உள்ள போயிட்டு, அகைன் ஒருக்கா அந்த ரிப்பன்லாம் ரெடி பண்ணிட்டு காலையில அவங்கள வர வச்சு, ஃபேமிலியா அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வர வச்சு ரீ ஓப்பன் பண்ணோம்.
Okay, okay.
ரீ ஓப்பன்ன்றது இன்னைக்கு தான் தெரியும்.
<laughs> Okay, okay, okay. So அப்ப ஸ்டுடியோஸ்லாம் இருந்திருக்கு.
<laughs>
ஒரு நல்ல நிலைமையில தான் இருந்திருக்கீங்க. அப்பதான் வந்து
ம், ம்.
நல்ல ரொம்ப அதான் Normal family.
விசாரிக்க வந்திருக்கு. Okay.
அதாவது லோவர் லோயர் மிடில் தான். இந்த ஃபோட்டோகிராஃபிக்கு அப்புறம் தான் நல்ல ஒரு இது. அதான் நான் ஒரு ஆளு, எனக்கு ர- என் கூட எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே ஃபுல் சப்போர்ட். அதில் பர்சனலாக இந்த போசஸ்ஸு எப்படி எந்த கப்புளுக்கு எந்த மாதிரி காஸ்டியூம் பண்ணலாம், அது எங்கள் ஏரியாவில் கொஞ்சம் வில்லேஜ் ஸ்டைலில் கொஞ்சம் ஃபோட்டோகிராஃபி பண்ணியிருந்தோம். அது எனக்கு தோணவே இல்லை, எதுக்கு வில்லேஜ் ஸ்டைலில் பண்ணணும் ஃபோட்டோகிராஃபி, இவங்க தான் அது இப்படி பண்ணுவோம் நல்லாயிருக்கும் டிஃப்ரெண்ட். இவங்க எதில் இந்த பின்ட்ரெஸ்ட் அந்த மாதிரி ஆப்லாம் பார்த்து நல்ல சப்போர்ட்.
புரியுது. இது வந்து பெர்சனல் அ குரோத்ல இருக்கக்கூடிய நெறைய ஸ்ட்ரகிள்ஸ் சொன்னீங்க. பட் கரியர் லெவல் குரோத்ன்னு வரும்போதும் நெறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருந்திருக்கும்ல. இப்போ ஒரு ஸ்டுடியோ வைக்கிறோம், ஒரு ஆஃபீஸ் ஓப்பன் பண்றோம் அப்படின்னாலே, ரொம்ப வில்லேஜ்ல இருந்து வரேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. லைக் ஒரு ரிமோட் வில்லேஜ்ல இருந்து வரேன் அப்படின்னும்போது, ஸ்டூடியோ வைக்கணுமா? ஆஃபீஸ் வைக்கணுமா? எதுக்கு வைக்கணும்? அப்படின்ற ஒரு கொஸ்டின் வந்திருக்கும். அதெல்லாம் எப்படி உடைச்சு மேல வந்தீங்க?
அதான் இப்போது ஆஃபீஸ்னோடனே நான் என்ன ஒரு திண்டுக்கல்ல அந்த வில்லேஜ் ஸ்டைல் ஃபோட்டோகிராஃபி பண்ணிட்டு இருக்கப்ப நாங்கள் கொஞ்சம் திண்டுக்கல்ல ஃபேமஸ் ஆகிட்டோம்.
கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறாங்க. எல்லா பேரும் அவுட்டோர் பண்ணுறதுலேருந்து நாங்கள் டிஃப்ரெண்ட்டாக பண்ண வாட்டியும் ஓரளவுக்கு எங்கே போனாலும் நீங்கள் aarthi photography இதெல்லாம் தெரியும் ப்ரோ, உங்களை பார்த்துருக்கேன், அந்த அளவுக்கு ரீச் ஆகிட்டோம். அப்போது அந்த இதே என்னை வந்துட்டு நல்ல ஒரு ஆஃபீஸ் பண்ணணும், நல்ல ஒரு அட்மாஸ்பியரோட பண்ணணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அதுக்கு அதுக்கு இவங்களோட ஜுவல்லாம் வச்சு கொடுத்தாங்க. ஒரு அறுபதாயிரம் ரூபாய் சிக்ஸ்டி கேக்கு ஒரு இவங்க போட்டிருந்த ஜுவல்லை வந்துட்டு
வீட்ல தெரியாமையா?
ம்.
வீட்டில் தெரியாமல் இவங்களுக்கு அந்த கவரிங் மாதிரி ரெடி பண்ணி அந்த செயின் நான் கொடுத்துட்டு அந்த செயினை வாங்கி இது பண்ணி அரௌண்ட் அதுக்கு சிக்ஸ் லேக்ஸ் செலவு வந்துச்சு.
தெரியும்.
நான் அந்த அந்த டைமில் ஒரு சிக்ஸ் இயர்ஸ்க்கு முன்னாடி இந்த இந்த ஒரு சிக்ஸ்டி கே. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் தான் ஃபுல் சப்போர்ட்டு. அதாவது ஃப்ரெண்ட்ஸு, என் ஆள், ஒய்ஃப் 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 மட்டும்தான் ஃபுல் சப்போர்ட்டு.
கல்யாணம் ஆயிடுச்சு.
அந்த ஆஃபீஸில் ரொம்ப சிரமப்பட்டோம். லைக் தூக்கமே வராது. ஏன்னா நம்ம எதுவுமே யார்ட்டையுமே கற்றுக்கல, ஃபோட்டோகிராஃபி யார்ட்டையுமே கற்றுக்கல. ஓனாக ஸ்ட்ரீட் ஃபோட்டோகிராஃபி பண்ணிவிட்டு யூடியூப்பில் சில வீடியோலாம் பார்த்துக்கிட்டு அப்படியே தான் மூவ் பண்ணி போனனால எல்லாமே கொஞ்சம் கஷ்டம், ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. இது இப்போ தான் ஃபீல் பண்ணுறேன். இப்போ நல்லா இருக்கேன். அது இப்போ யோசிக்கிறப்ப கொஞ்சம் கஷ்டம்தான் அது.
ஓகே. சோ நீங்க சொல்லுங்க. இப்ப அவரு அவரே இவ்ளோ கஷ்டப்பட்டிருக்காரு. பட் நீங்க அவருக்கான மாரல் சப்போர்ட்டாவும் இருந்துட்டு, ஒரு பில்லரா, ஒரு ஸ்ட்ரென்த்தா இருந்துட்டு, நீங்களும் இந்த ஃபீல்ட்ல எமர்ஜ் ஆகணும் அப்படின்ட்டு ஆசைப்படும்போது வீட்ல என்ன மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ் இருந்துச்சு?
வீட்ல பயங்கரமா இவங்க வீட்ல அத்தை மாமா ஒண்ணும் சொல்லல. நீ போ நாங்க குழந்தைய பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்ட்டாங்க. இப்போ அம்மா, அ டாடி இந்த சைடு வந்து கொஞ்சம் ப்ரெஷர் இருந்துச்சு. அ தம்பி ஏன் இந்த ஏஜ்ல விட்டுட்டு போறீங்க? அந்த மாதிரி கேட்டுட்டே. ஆம் ஃபர்ஸ்ட்டு ஃபங்ஷன் போனப்போ ஓகே.
ஓ! பையன. உங்க
ம்
இப்போ
பாப்பாவ.
பையன்.
ம்.
தம்பி
ஆ ஃபர்ஸ்ட் ஃபங்ஷன் போறப்போ ஓகே அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சுட்டாங்க. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு போறப்போ, அ வேணாம் எதுக்கு நீ கஷ்டப்படுற? எதுக்கு அவங்க பண்ணா போதும், இப்போ பத்தாதா? அப்படி இப்படிலாம் கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. எனக்கு அவங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டிவா இருக்கணும்னு ஆசை. சேம் டைம் மீன்வைல் தம்பியும் பார்த்துக்கணும். சம்டைம்ஸ் தம்பியும் கூட்டு போயிருவோம் ஃபங்ஷனுக்கு.
ஓகே.
தூக்கிட்டு போயிருவோம்.
எத்தன வயசு?
Two years.
Two years அமைதியா இருப்பாரா?
ஆ.
இதுதானே துருதுருன்னு இருக்கக்கூடிய வயசு.
அதான் அதுக்குன்னு ஒரு பையனை ரெடி பண்ணி போயிடும்.
அதான் அந்த அவனுக்குன்னு ஒரு பையன வச்சிருப்போம்.
ஓகே.
ஆ பார்த்துப்பாங்க.
கேர்டேக்கர் மாதிரி.
ஆமா.
ஆமாம் ஆமாம்.
ம்.
ஃப்ரெண்டு இவன் ஃப்ரெண்டு தான். அவங்க கிட்ட எப் இருந்துப்பான்.
என்கிட்ட இருக்கிறத விட மாமா மாமா நான் அவங்க தான்.
அவங்க கிட்ட மாமாட்ட இருக்கிறது தான் அவனுக்கு பிடிக்கும். ஸோ அவங்கள அவங்க அவங்க எந்த ஃபங்ஷன் வராங்களோ அவங்க தம்பிய தூக்கிட்டு போயிருவோம்.
ஓகே. அப்ப கிளையண்ட்லாம் என்ன சொல்லுவாங்க? குழந்தையோட தூக்கிட்டு போயிடுறீங்க, ஃபோட்டோகிராஃபி பண்றீங்க அப்படின்னும்போது என்ன சொல்லுவாங்க?
ஃபர்ஸ்ட்டு கேட்பாங்க. தம்பி கூட்டு வரலையான்னு கேட்பாங்க. எங்களுக்கு குழந்தை இருக்கிறது தெரியும். தம்பிய கூட்டு வரலையான்னு கேட்பாங்க. மோர் மோஸ்ட்டா அவன் தம்பி ரூம்ல தான் இருப்பான். இப்போ நாங்க ஈவென்ட் போறோம்னா அவன் ரூம்ல தான் இருப்பான். அந்த
அந்த டைமில் நம்ம ஃபோட்டோகிராஃபி பண்ணிட்டு இருக்கப்ப தம்பி வந்து கீழே இருக்கவங்கலாம் என்ன இப்படி வந்து பண்ணிட்டு இருக்காங்க, என்னதான் இருந்தாலும் நம்ம கையில் குழந்தைய வச்சுட்டு ஃபோட்டோகிராஃபி பண்ணால் நல்லா இருக்காதுல்ல. அதனால நாங்களே அதை இது பண்ணிக்க மாட்டோம். ஸ்டேஜ் பக்கத்தில் வராத மாதிரி பார்த்துக்குவோம். லைக் ஒரு என்னோட அசிஸ்டண்ட்டை கேமரா கொடுத்துட்டு ஒரு டூ மினிட்ஸ் அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரேன், அந்த மாதிரி தான்.
நான் அப்படியே போயிட்டு அவனுக்கு ஃபுட்டு குடுத்துட்டு, திரும்பியும் வந்துட்டு, திரும்பியும் வொர்க் ஸ்டார்ட் பண்ற மாரி.
ஓகே, ஓகே, ஓகே. அ இத நான் கேட்கணும்னு நெனச்சேன். இப்ப உங்க பேரு காயத்ரி, இவரு பேர் வந்து ஐயம் பெருமாள். பட் ஏன் aarthi photography?
ஆக்சுவலாக ஆர்த்தின்றது என்னோட நேம் தான்.
<laughs>
ஓகே.
அதுக்கு பெரிய ஸ்டோரி.
ம்.
சிம்பிளாக சொல்லணும்னா அம்மாவுக்கு வந்துட்டு அஞ்சு பேபி, நான் ஆறாவது ஆள். ஸோ அஞ்சு பேபியுமே பிறந்து பிறந்து இறந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்துட்டு ஒரு கோயிலோட நேம் தான் ஆர்த்தின்றது. ஆர்த்தி மரத்தியான ஒரு கோயிலோட நேமு.
அவங்க வந்துட்டு போயிட்டு அந்த சாமியில வேண்டியிருப்பாங்க போல, இந்த மாதிரி எனக்கு குழந்தை அஞ்சு குழந்தை பிறந்து இறந்துருச்சு. அப்புறம் வந்துட்டு ஆறாவது குழந்தை நான் பிறந்துட்டேன். எங்கள் அப்பா சந்தோஷத்தில் எங்கள் தாத்தா பேரை வச்சுட்டாரு, ஐயம்பெருமாள்னு வச்சுட்டாரு.
ஐயன் பெருமாள் தாத்தா பேரு.
அப்புறம் ஒரு நாள் ஒரு ஒரு ஒன் இயருக்கு அப்புறம் அந்த கோயிலுக்கு போகட்டியும் என்ன பேர் வச்சிருக்கீங்க கேட்கட்டியும் ஐயம்பெருமாள். அது எப்படி இங்கே நாங்கள் வரங்க வர இருந்து கொடுத்து பெ பெற்றிருக்கீங்க, எப்படி எங்கள் நேம் வைக்காமல் சாமி பேர் வைக்காமல் அங்கே பேர் வச்சிருக்கீங்க, சரி வச்சுட்டீங்க ஆர்த்தின்னு கூப்பிட்டுக்கோங்க அப்படின்னு. ஆர்த்தி ஃபோட்டோகிராஃபின்றதே வச்சதுக்கு காரணம் என்னன்னா, சும்மா ஜஸ்ட் நம்ம ஆரம்பிக்கிறோம், என்ன நேமில் ஆரம்பிக்கணும்னு தெரில, சரி என்னோட நேமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஆர்த்தி ஃபோட்டோகிராஃபின்னு ஆரம்பித்தோம். ஆனால் அது ஒரு லெவலுக்கு மேலே நல்லா ஃபேம ஃபேமஸ் ஆனனால எங்களால் அந்த நேம் மாற்ற முடியல.
ஓகே. ஆனா அது கேட்கும்போது ஏதோ ஒரு பொண்ணோட பேரோ, லைக் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்கு மேபி உங்க வைஃபோட நேமா இருக்கலாம்.
எல்லா பேருமே
இல்ல உங்க வீட்ல யாராவது நேமா இருக்கலாம் அப்படின்னு தானே யோசிப்பாங்க.
எல்லா பேருமே ஒய்ஃப்
இப்ப வரைக்கும் என் பேருன்னு தான் எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க.
மேக்ஸிமம். இப்போ இவங்க ஒரு லெவலுக்கு மேலே கிளைண்ட்லாம் இவங்கள தான் ஆர்த்தின்னு கூப்பிடுவாங்க. ஸோ நானும் ஆர்த்தின்னு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிடுறேன்.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆஃபீஸ் ஓபன் பண்ணும்போதும் அப்படிதானே ஓபன் பண்ணிருப்பீங்க அப்ப ஆர்த்தி ஃபோட்டோகிராஃபின்ட்டு?
அதான் அதான் இப்போ லைக் நாங்கள் வீட்டிலேருந்து தான் பண்ணிட்டு இருந்தேன் ஃபோட்டோகிராஃபி.
ம்.
பண்ணிட்டு இருக்கப்ப அதான் நான் சொன்னேன், அந்த வில்லேஜ் ஸ்டைல் ஃபோட்டோகிராஃபி பண்ணதுக்கப்புறம் ஆர்த்தி ஃபோட்டோகிராஃபின்னு எல்லா பக்கம் நேம் இதானனால நம்ம இன்னொரு சேஞ்சஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டீம்லாம் கூப்பிட்டு உட்காந்து பேசுகிறப்ப, இல்லை இது ரொம்ப ஃபேமஸ் ஆயிருச்சுரா, இன்னும் மாற்றணும்னா நமக்கு ஆர்டர்ஸ் கம்மியாகும், புது பேரில் ஆனால் நல்லா இருக்காது, அதே நேம் இருக்கட்டும், என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான் அவங்களும் இதெல்லாம், ஆனால் அதே நேமில் இருக்கட்டும், நம்ம அப்படியே ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு தான். இப்போ வரைக்கும் ஆர்த்தினா ஒன்று, அந்த டைமில் நான் ஸ்டார்டிங் டைமில் ஏன்னா லவ் வெளியெல்லாம் காமிக்கல இல்லை எங்களோட லவ்ஸ்லாம், ஸோ அம்மாவோட நேமான்னு கேட்பாங்க. இப்போ வந்துட்டு இவங்களோட நேம் நான் எல்லா இப்போ இருக்க எல்லா ஃபங்க்ஷன்லையுமே இவங்க தான் ஆர்த்தி,
ஓகே.
இவங்க தான் ஃபுல் ஆர்த்தி.
பிசினஸ் ஏதோ ஒண்ணு ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னா, ஆப்வியஸா அதுல நமக்கு வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் நெறைய இருக்கும்ல. சோ ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள் என்னைக்காவது இருந்திருக்கா?
என்ன என்னைய பொறுத்தளவுக்கு பிஸ்னஸ் பண்ணுற எல்லா பேத்துக்குமே ஃபினான்ஷியல் இருக்க தான் செய்யும். ஏன்னா நம்ம மேலே மேலே போகிறப்போ லைக் நாங்கள் ஸ்டார்டிங்கில் வந்துட்டு பைக் இருந்துச்சு, இப்போ கார் இருக்குது, இப்போ இன்னொரு கார் வாங்கியிருக்கோம். போக போக ஏதோ ஒரு கஷ்டம். இப்போ டியூ மட்டுமே ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் போயிட்டுருக்கு கேமரா டியூ. மே போக போக மேலே மேலே இதெல்லாம் பைக்கு கார்லாம் மேலே போகும் இல்லையா, அதே விட பிஸ்னஸ் ஸோ நிறைய
இஎம்ஐயும் அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் நிறையா ஃபினான்ஷியலாக ஸ்ட்ரகிள் இருந்துட்டு.
இருக்க தான் செய்யும். ஏன்னா எல்லாம்
அதே மாதிரி கேமரா அப்டேட்ஸும் பண்ணிக்கிட்டே இருக்கனால.
பண்ணிக்கிட்டே இருக்கணும்ல.
ஒரு விமனா ஃபோட்டோகிராஃபில வந்து பேஷனோட வரணும் அப்படின்னு இருக்கீங்க. அண்ட் உங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஃபேமிலி சப்போர்ட்டிவா இருக்காங்க. பட் அத தாண்டி உங்களுக்கான பிசிக்கல் அ ஸ்ட்ரென்த் அப்படின்னாலும் கூட, அதுலயும் நெறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும்ல. சம்டைம்ஸ் போக முடியாது. பீரியட்ஸ் இருக்கும். இல்ல குழந்தை அ பேபி கேரி பண்ணும்போது அது இன்னும் ஸ்ட்ரகிளா இருந்திருக்கும். அந்த டைம்லலாம் எப்படி மேனேஜ் பண்ணீங்க? போயிட்டு இருந்தீங்களா ஷூட்ஸ்க்கு எப்படி?
ஆ கரெக்டாக நான் ஈவெண்ட்ஸ் போகும்போதெல்லாம் எனக்கு ஸ்ட்ரகிள் இருக்க தான் செய்யும். பீரியட்ஸு, ம கால் வலி எல்லாமே இருக்கும் சார். எனக்கு சிசேரியன் தான் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நேரம் நின்னா பெயின் இருக்கும். எல்லாமே இருக்கும். ஆனா எனக்கு எனக்கு இந்த ஃபீல்ட் புடிச்சனாலயா என்னன்னு தெரியல. அது எதுவுமே எனக்கு ஸ்ட்ரகிளா தெரியல.
ஒரு நாள் நல்ல முகூர்த்தமா இருக்கும். அன்னைக்குன்னு பார்த்து நாலஞ்சு ஈவென்ட்டா வந்து உங்களையே தேடி வருவாங்க aarthi photography அப்படின்ட்டு.
ம்.
ஸோ எப்படி சூஸ் பண்றீங்க? யாரு ஃபர்ஸ்ட் வராங்களோ அவங்களுக்கு பிரெஃபரன்ஸ் குடுப்பீங்களா?
இப்போ இல்லை சிஸ், இப்போது லைக் நிறைய பேர் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறப்ப கப்புள்னு கிடையாது.
இல்ல
இப்போ தான் ஒரு த்ரீ இயர்ஸாக கப்புள். அதுக்கு முன்னாடிலாம் எங்களோட ஒர்க்கை வச்சு தான் எங்களுக்கு ஈவெண்ட் வரும். இப்போது நாங்கள் எங்கள் டீமில் மட்டும் எயிட்டீன் மெம்பர்ஸ் இருக்கோம். எயிட்டீன் ஒரு நாளைக்கு ஒரு முகூர்த்தத்துக்கு ஃபைவ் ஈவெண்ட், அஞ்சு ஈவெண்ட், ஃபைவ் ஈவெண்ட் எடுப்போம்.
அஞ்சு ஈவென்ட்ஸ், ஃபைவ் ஈவென்ட்ஸ் தான் எடுப்போம்.
அதில் யார் கப்புள் கேட்குறாங்களோ அவங்களுக்கு கப்புள்னு போட்டுருவோம். சப்போஸ் மூணாவது ஈவெண்ட் புக் பண்ணுறவங்க கப்புள் கேட்டாங்கன்னா, நாலாவது ஈவெண்ட் வந்துட்டு கப்புள் வேணும் உங்களுக்கு, அதனால தான் நாங்கள் வந்தோம் சொன்னால் நாங்கள் சொல்லிடுவோம், அந்த மாதிரி கப்புள் முடிஞ்சுச்சு, பட் உங்களுக்கு அவுட்புட் ஒன்று தான், எங்கள் டீமில் வந்துட்டு உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க, நாங்கள் அஞ்சு டீம் இருக்கோம் அப்படின்னு சொல்லி
அவங்களுக்கு அவுட்டோருக்கு அப்படியே நாங்க போயிட்டு
கம்ப்ளீட்டாக அந்த அஞ்சு முகூர்த்தத்துக்கு அவுட்டோர் நாங்கள் போயிடுவோம். ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும் நாங்கள் போனால். இப்போ நாங்கள் ஃபீல் பண்ணது லைக் நாங்கள் வந்தால் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்காங்க அவங்க, மெயினாக இவங்க.
பிரைட் அப்படின்ட்டு வரும்போது ஆப்வியஸா ஒரு விமன் இருக்காங்கன்னா கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணுவாங்கல்ல.
அதான் இப்போ ஒரு போஸ்டர்ஸ் போகிறப்ப
இப்ப கம்ப்ளீட்டா அவுட்டோர்ஸ் எல்லாமே முன்னாடிலாம் எல்லாருமே ஷெட்யூல் பண்ணி போயிட்டுருந்தோம். இப்போ கப்பிள்ஸ் கேட்கறனால கம்ப்ளீட்டா எல்லா அவுட்டோர்ஸும் நாங்க தான் போயிட்டுருக்கோம்.
லைக் இப்போ ஒரு இப்போ ஒரு பீச்சில் ஒரு ஷூட் பண்ணுறோன்னா மொதல் நான் என்ன பண்ணுவேன், போஸ் அவங்கள நிப்பாட்டுவேன். அவங்க இங்கிட்டு திரும்புவாங்க, அங்கிட்டு திரும்புவாங்க, ரொம்ப சிரமமாக இருக்கும் அவங்க கிளைண்ட் திரும்புறப்ப.
ம்.
இப்போ என்ன பண்ணுவோம், ஒரே நிமிஷம் நின்று வேகமாக ஷூட்டை முடிச்சிருவோம், நின்று காமிச்சிருவோம். இப்போ இப்படி நில்லுங்க பண்ணால் உடனே நின்றுருவாங்க, ஈஸியாக இருக்கு.
அது உங்களுக்கு இன்னும் ஆட் ஆன் பெனிஃபிட்ல அப்படி?
ஆமா.
ஓகே. ஏன்னா நான் நம்ம நெறைய ரீல்ஸ்லாம் பார்க்குறோம்ல.
அதான் அவங்க நாங்கள்
ரொம்ப வியர்டா இப்படி நில்லுங்க, அப்படி நில்லுங்க சொல்லும்போது லைக் எக்ஸ்பிரஷன்ஸ் வர மாட்டேங்குது அப்படின்னும்போது ஃபோட்டோகிராஃபர்ஸ் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அத நம்ம பார்த்திருக்கோம். சோ அத எப்படி மேனேஜ்
இப்போ
இப்ப டக்குன்னு
பண்றீங்க?
அதுவும் நாங்கள் இப்படி பண்ண உடனே அவங்க உடனே அந்த சந்தோஷத்தோட பண்ணிடுறாங்க.
கேட்ச் பண்ணிக்கிறாங்க. நாங்க பண்ணோனே <laughs> அவங்க என்ஜாய் பண்ணி, அவங்கள பாரு எப்படி பண்றாங்க, நீ என்ன பண்ற அப்படின்னு சொல்லி அவங்க அவங்க ஹஸ்பண்ட்ட சண்டை போட்டுட்டு
நாங்கள் நான் முன்னாடி ஷூட்
அப்ப கல்யாணம் ஆகுறதுக்கு முன்னாடியே சண்டை மூட்டி விடுறீங்க.
<laughs>
நாங்கள் முன்னாடி பண்ணுறப்பெல்லாம் இது ரொம்பவே சிரிங்க, ஸ்மைல் பண்ணுங்க, வேற யாராச்சும் கூட நினச்சிங்க சிஸ், உங்கள் பிரதரை நினச்சிக்கோங்க, யாராச்சும் நினைங்க அப்படின்னு சொல்லுவோம். இப்போல்லாம் அப்படிலாம் இல்லை, இப்படி நின்ற உடனே அவங்க ஏதோ ஒன்று பேசி ஜாலியாக சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க.
சிரிக்க ஆரம்பிச்சுடுறாங்க. ஜாலியா இருக்காங்க. <chuckles>
Okay, okay, okay. So அடுத்த ஸ்டெப்புக்கு அ போறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம்னு இருக்கீங்க? என்னென்ன பிளான்ஸ் இருக்கு? இப்போ ஸ்டுடியோஸ் எங்கெல்லாம் வச்சிருக்கீங்க?
இப்போ திண்டுக்கல்ல ஒரு பிரான்ச் இருக்குது சிஸ். இப்போ ட்ரிச்சியில் ஒரு பிரான்ச். ஆக்சுவலாக திண்டுக்கல் என்னோட நேட்டிவ், என்னோட ஃபர்ஸ்ட் பிரான்ச்சு. இப்போ ட்ரிச்சி இவங்க வந்தனால ட்ரிச்சியில் ஒரு பிரான்ச்சு. நெக்ஸ்ட்டு என்ன பிளான்னா, இதுலேயே நல்ல ஜாலியாக எல்லா பேத்துக்கும் இதே ஹாப்பி ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு போகணும்னு ஆசை சிஸ்.
ஃபேமிலியும் பார்த்துக்கிட்டு, ஒரு பக்கம் குழந்தையும் பேம்பர் பண்றீங்க. சோ நீங்க பேம்பர் பண்றது இல்லாம, உங்க டீம் தானே உங்க குழந்தைய பேம்பர் பண்றாங்கன்னு சொல்றீங்க. சோ அப்ப அந்த டீம் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி அமைஞ்சாங்க? எப்படி அவங்கள நம்பி அ ஒரு நாளைக்கு அஞ்சு ஈவென்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா, அது எப்படி பாசிபிள் ஆச்சு எல்லாமே?
சிஸ் ஆக்சுவலாக அது அது ஃப்ரெண்ட், அது டீமே கிடையாது, கம்ப்ளீட் ஃப்ரெண்ட்ஸ் தான்.
எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ் தான் சிஸ். டீமே கிடையாது. Friends, family.
இப்போது லைக் எங்களோட அப்பா அம்மா மாதிரி தான் அவங்க அப்பா அம்மா. நாங்கள் எங்கள் வீட்டில் சாப்பிட்டது கூட சில டைமில் போய் அவங்க வீட்டில் தான் போய் சாப்பிடுவோம். அந்த அளவுக்கு நல்ல க்ளோஸ்டு.
என் என் ஃப்ரெண்ட்ஸு நான் ஸ்டார்ட் பண்ணுறப்பலாம் அவங்கவுங்க அவங்கவுங்க இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஒர்க் போயிட்டாங்க. அரௌண்ட் அவ்வளோதான், ஃபிஃப்டீன் கே தான் சேலரி வாங்கிட்டு இருந்தாங்க. நான் என்ன சொன்னேன், வா நான் ஏன்டா அவ்வளோ தூரம் சிரமப்படுறேன், நாம அதோட பெட்டராக நம்ம வீட்டில் இருந்தே பண்ணலாம்டா அப்படின்னு சொல்லி எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே கம்ப்ளீட்டாக என்ன ஒரு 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 ஏழு எட்டு பேர் எனக்கு கூட படிச்சு நாங்கள் ஒரே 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 தான் இருந்துக்கிட்டு ஜாலி பண்ணவங்களெல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு அப்போ இன்ஜினியர் அப்படியே அந்த இன்ஜினியரிங் செட்டப்பை தூக்கி அப்படியே ஆஃபீஸில் இறக்கிட்டேன்.
அதே இன்ஜினியரிங் செட்டு, பேக் பெஞ்சர்ஸ். ஆ.
ஏன்னா எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு, நம்ம கண்டிப்பாக சூப்பராக பண்ணலாம் அப்படின்ட்டு. ஏன்னா நல் நான் நல்ல க்ரோத் ஆனனால டீம் அப்படியே உள்ள போட வாட்டியும் பயங்கர க்ரோத். ஏன்னா லைக் ஒர்க்கு ப்ளஸ் வந்துட்டு ஒரு கஷ்டமே இல்லாத ஒர்க் மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ்லாம்
இப்போ வொர்க்கர்ஸா வொர்க்கர்ஸா நம்ம போட்டிருந்தோம்னா, அது ரொம்ப கஷ்டம் அவங்கள வ வேலை வாங்குறது அந்த மாரி இருக்கும்.
ரொம்ப சிரமப்படும் வேலை வாங்குறது.
இப்ப நம்ம ஃப்ரெண்ட்ஸ்னா ஜாலியா வொர்க் பண்ற மாரி இருக்கு. ரொம்ப அது வொர்க் மாரியே தெரியல.
ஒரு சு ஓ எப்படா ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு டீமும் போய் பார்க்கணும்.
ரொம்ப என்டர்டெயின்மென்ட்டா.
ஏன்னா அவங்க கூட போனால் ஏதாச்சும் ஜாலி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ரொம்ப சந்தோஷமா இருப்போம். அது
ஃபைல் காப்பி பண்ற நேரத்துல உட்காந்து ஃபன்னா எல்லாரும்.
இல்ல, நான் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் தானே எல்லாருமே. நீங்க எப்படி மிங்கிள் ஆனீங்க அவ்வளோ ஈஸியா? உங்களுக்கு எடுத்த உடனே கொஞ்சம் அந்த ஒரு டிஸ்டன்ஸ் இருந்திருக்கும்ல.
ஸ்டார்டிங்கில் இல்லை, ஆக்சுவலாக இவங்க யார்கிட்டயுமே பேச மாட்டாங்க.
ஸ்டார்ட்டிங்ல யார்ட்டயுமே நான் ரொம்ப இன்ட்ரோவர்ட். யார்ட்டயுமே பேச மாட்டேன். அப்படியே அமைதியா இங்க ஆஃபீஸ்ல போய் சோஃபால உட்காந்தேன்னா, சிஸ்டம் ஃப்ரீ ஆனோனே போய் உட்காந்து எடிட் பண்ணுவேன். அது <laughs>
இப்போ வந்துட்டு என் ஃப்ரெண்ட்ஸோட ஆள் முத கொண்டு நல்ல க்ளோஸ், அவ்வளோ க்ளோஸ். அவங்க அண்ணன் அண்ணன் ஆக்சுவலாக
எல்லாருமே இப்போ ரொம்ப க்ளோஸ். எனக்கு
கம்ப்ளீட்.
அப்ப ஆக்சுவலி டீம் இல்ல, ஒரு ஃபேமிலியா ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாருமே.
பிரதர்ஸ் இல்ல. ஆமா. எனக்கு பிரதர்ஸ் இல்ல. ரெண்டு சிஸ்டர்ஸ் தான். இப்போ எங்க வீட்லயே சொல்லுவாங்க, பையன் இல்லாத பசங்க இல்லாத குறைய தீர்த்துட்டீங்க அப்படின்னு. பத்து பேரும் பத்து பசங்க, பதினஞ்சு பசங்க எப்பயுமே கூடவே இருப்பாங்க.
இப்போ நாங்கள் நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு ஃபோர் இயர்ஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் அது வெளியே தெரியவே இல்லை. நாங்களும் வெளியே தெரிய வேணாம், எங்கள் கிளைண்ட்டுக்கு மட்டும் தெரிஞ்சால் போதும் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தோம். ஒரு எங்கள் தனானன்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்துட்டு எங்களோட ஃபங்க்ஷனுக்கு, அதாவது நாங்கள் ஃபங்க்ஷன் கூட்டு போவோம்ல, அந்த பதினேழு பேரில் ஒரு ஆள் கூட்டு போகிறப்ப சும்மா ஒரு வீடியோ எடுத்து, நாங்கள் ஃபங்க்ஷன் எடுக்கிறத எடுத்து வீடியோ எடுத்து சும்மா இன்ஸ்டாவில் போட்டார்.
எடிட் பண்ணி இன்ஸ்டால போட்டாரு. அது நல்ல பயங்கரமா ரீச்.
நல்ல ட்ரெண்ட் ஆயிடுச்சு. இப்போ அதை நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இப்போ
அதுதான் இப்போ நாங்க கன்டின்யூ பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ மொதல் வந்துட்டு ஒரு ஃபைவ் ஈவெண்ட் வர வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டே இருப்போம், எப்படா வரும், அது ஒரு மாதிரி பயம். இப்போ வந்துட்டு ஓ டுவெண்ட்டி ஃபிஃப்டீனுக்கு மேலே போயிட்டு இருக்கு ஈவெண்ட். நாங்கள் ஃபைவ் மட்டும் எடுத்துக்குவோம். லைக் முக்கியமாக நாங்கள் வெளியே காமிச்சு நாங்கள் வெளியே தெரியறதுக்கு காரணம் தனானன் தான்.
ஸோ நிச்சயமா இந்த ஒரு ஜேர்னி அப்படிங்கிறது ஒரு ஃபேமிலியா ஒரு டீமா இன்னும் மேல மேல நிறைய இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறத ரெட்நூல் சார்பா வாழ்த்திக்கிறோம். Thank you so much
Thank you,
Thank thank you thank you
for the interview.
thank you, thank you sir.
so much sis.